வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், உலகளாவிய ரீதியிலே விவாகரத்து என்பது இப்பொழுது அதிகமாக ஒரு தொற்று நோயாக, கோவிட் போன்ற தொற்று நோயாக, ஒரு பெரியொரு மாற்ற முடியாத நிறுத்த முடியாத நோயாக பரவி கொண்டிருக்கிறது. அதனுடைய உண்மையான சரியான காரணம், அந்த காரணத்தை பலர் பல கோணத்திலே பார்த்தாலும் யாரில் பிழை, கணவன் பிழையா மனைவியின் பிழையா என்றதை தாண்டி அந்த குடும்பத்திலே உள்ள ஒருவருக்கோ இருவருக்கோ அங்கே மன அழுத்தம் காரணம் என்பதை பல மனநல வைத்தியர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனை பலர் ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், மன அழுத்தத்திலே இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் என்று கூறினால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இது வைத்தியருடைய ஒரு குறிப்பாக ஒரு தகவலாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த மன அழுத்தத்திற்கு உலகளாவிய ரீதியிலே வைத்தியம் செய்கிறார்கள். அதாவது ஆங்கில வைத்தியம். அது மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துமே தவிர, அதுவும் தற்காலிகமாக கட்டுப்படுத்துமே தவிர அது ஒரு நிவாரணியாக அமையாது. நிச்சயமாக இவர்கள் தங்களுடைய மூச்சு பயிற்சியினூடாக, சில தியான முறையினூடாக இவர்கள் அல்லது நடைப்பயிற்சியினூடாக, இடம் மாற்றலினூடாக இந்த மன அழுத்தத்தை அறவே மாற்ற முடியும் என்பது இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே அமெரிக்காவிலே கூட கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம். ஆம், தியானம் செய்யுங்கள், மூச்சு பயிற்சி செய்யுங்கள், நடைப்பயிற்சி செய்யுங்கள், நிச்சயமாக அந்த மன அழுத்தம் போகும். அதே வேளையிலே உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒருவர் மாத்திரம் அதை செய்தால் போதாது, இருவரும் செய்வது அவசியமாக இருக்கிறது. ஒருவருக்கு அதிகமான மன அழுத்தம், மற்றவருக்கு குறைந்த மன அழுத்தம், அல்லது ஒருவருக்கு மன அழுத்தம் மற்றவருக்கு மன அழுத்தம் இல்லாவிட்டால் ஒருவர் மற்றவரை அனுசரித்து அவருக்கு கவுன்சிலிங் முறையில், அதாவது ஆற்றுப்படுத்தல் முறையில் அந்த மன அழுத்தத்தை அறவே குணமாக்க முடியும். இதற்கு கட்டாயம் நீங்கள் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுக்காக மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்காகவாவது அவர்களுடைய வாழ்க்கைக்காகவாவது அதனை செய்ய வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு தியானத்தையும் யோகாவையும் மூச்சு பயிற்சியையும் நடைப்பயிற்சியையும் உணவு கட்டுப்பாட்டையும் தயவு செய்து அவர்களுக்கு பழக்கப்படுத்துங்கள். அதனை அவர்கள் பழகிக் கொள்கின்ற அளவுக்கு நீங்களும் உதவுங்கள். பின்பு குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428 வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.